விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் வருகிற கார் குருவைக்கு நெல் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்காக ஒரு ஐந்து நெல் ரகங்களை வரிசைப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். விவசாய பெருமக்கள், நீங்கள் இந்த ஐந்து ரகங்களில் உங்களுக்கு பிடித்த ரகங்களை தேர்வு செய்து நீங்கள் பயன்பெறுங்கள். இன்று நாம் ஐந்தாவது இடத்தில் ஏஎஸ்டி பதினாறு, இதனுடைய வயது நூற்றி பத்து முதல் நூற்றி பதினஞ்சு நாட்கள். இதனுடைய மகசூல் ஒரு ஹெக்டேரில் ஐயாயிரத்தி எண்ணூறு கிலோ. அடுத்து நாலாவது இடத்தில் ஏடிடி முப்பத்தி ஏழு, இதனுடைய வயது நூற்றி ஐந்து முதல் நூற்றி பத்து நாட்கள். இதனுடைய மகசூல் ஒரு ஹெக்டேரில் ஆறாயிரத்தி இருநூறு கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. அடுத்து மூன்றாவது இடத்தில் தனியார் கம்பெனி நெல் ரகமான எம்பிஆர் நானூற்றி நாலு, இதனுடைய வயது நூற்றி இருபது முதல் நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள். இதனுடைய மகசூல் ஒரு ஹெக்டேரில் ஆறாயிரத்தி இருநூறு கிலோவுக்கும் அதிகமான மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். அடுத்து ரெண்டாவது இடத்தில் கோ ஐம்பத்தி ஒன்று, இது ஒரு சன்ன நெல் ரகம். இதனுடைய வயது நூற்றி பத்து முதல் நூற்றி பதினஞ்சு நாட்கள். இதனுடைய மகசூல் ஒரு ஹெக்டேரில் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சன்ன நெல் ரகத்தை சேர்ந்தது. அடுத்து நமது வரிசையில் முதலாவது இடத்தில் டிபிஎஸ் ஐந்து, இதனுடைய வயது நூற்றி பதினெட்டு முதல் நூற்றி இருபது நாட்கள். இதனுடைய மகசூல் ஒரு ஹெக்டேரில் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. இதை இந்த நெல் ரகத்தை பயிர் செய்த விவசாயி பதினோராயிரத்தி ஐநூறு கிலோ வரை மகசூலை எடுத்து ஒரு சாதனையாக இந்த நெல் ரகத்தை பயிரிட்டுள்ளார். அதனால் அதிகமான மகசூலை கொடுக்கக்கூடிய இந்த டிபிஎஸ் ஐந்து நமது வரிசையில் முதலாவது இடம். விவசாய பெருமக்கள், இந்த குண்டு நெல் ரகத்தில் இந்த வரிசையில் அமைந்துள்ள ஏஎஸ்டி பதினாறு, ஏடிடி முப்பத்தி ஏழு, எம்பிஆர் நானூற்றி நாலு, டிபிஎஸ் ஐந்து ஆகிய குண்டு நெல் ரகமும், இரண்டாவது இடத்தில் இருக்கிறதான கோ ஐம்பத்தி ஒன்று சன்ன நெல் ரகமும் வரிசைப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். உங்களுக்கு பிடித்த நெல் ரகத்தை இந்த கார் குருவையில் பயிர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி.